உலகின் 6வது பெரிய நிலநடுக்கம் சுனாமி வரப்போகின்றது. 10 நாடுகளுக்கு பேரழிவு. இவைதான் இன்றைய நாளில் முக்கியமான செய்தியாக உலகம் முழுவதும் பரவலாக பேசப்படுகின்றது. குறிப்பாக ஜூலை மாதத்தில் பாரிய சுனாமி ஒன்று தாக்கும் என்று ஏற்கனவே கணிப்புகள் கூறியிருந்த பின்னணியில்தான் இன்று காலை இடம்பெற்ற சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது ரஷ்யாவின் ஹம்சாட்கா தீபகற்பத்தில் ஏற்பட்ட 8.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் Russia, Japan, அமெரிக்கா, Hawaii உள்ளிட்ட நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. பசிபிக் கடல் பகுதியில் உள்ள நாடுகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் காரணமாக Hawaii, ஜப்பான் மற்றும் பல்வேறு நாடுகளில் சுனாமி அலைகள் தாக்கின. முதலில் எந்தெந்த நாடுகளில் சுனாமி அலைகள் தாக்கியதென்று பார்த்தால், ரஷ்யாவில் ஹம்சாட்காவின் செவோரா குரோலிக்ஸ் நகரில் 3.5 மீட்டர், அதாவது 10 தொடக்கம் 16 அடி உயரமுள்ள சுனாமி அலைகள் கடலை நுழைத்து தாக்கியதாக கூறப்படுகின்றது. துறைமுகத்தையும் மீன்வள நிறுவனத்தையும் பாதித்திருக்கின்றது. நகர மக்கள் சாதாரண நிலநடுக்கத்துக்கு பிறகு உடனடியாக வெளியேற்றப்பட்டார்கள். ஜப்பானை பொறுத்தவரையில் 1.3 மீட்டர், அதாவது 4.2 அடி வரை உயரமுள்ள சுனாமி அலைகள் வடக்கு கிழக்கு பகுதியில் பதிவாகியதாக கூறப்படுகின்றது. ஹொகைடோவை பொறுத்தவரையில் மக்கள் கட்டிடங்களின் மேல் தஞ்சம் புகுந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக புகுஷிமா அனல் நிலையம் தற்காலிகமாக வெறிச்சோடி காணப்படுகின்றது. Hawaii ஐ பொறுத்தவரையில் 1.7 மீட்டர் அளவில், அதாவது 5.5 அடி உயரமுள்ள அலைகள் தாக்கியிருக்கின்றன. மிட்வே அடாலில் 1.8 மீட்டர் உயரத்தில் அலைகள் பதிவாகியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மவாயில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. கலிபோர்னியாவை பொறுத்தவரையில் மொன்ரோ ட்ரெயிலில் சுனாமி அலைகள் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது உள்ளூர் நேரப்படி 12:48 அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. பெரு, எக்வடார், சிலி, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளிலும் 3.3 அடி உயரமுள்ள அலைகள் எழும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து Russia, Japan, Hawaii, Australia, Taiwan, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அதாவது பிலிப்பைன்ஸ், சீனா, குவாம், டோங்கா, அமெரிக்காவின் மேற்கு கரை மாநிலங்களான California, Oregon, Washington, Alaska, Mexico, Ecuador, Peru, British Columbia, கனடாவிலும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட நாடாக பதிவாகி இருக்கின்றது. இன்னும் பாதிக்கப்படாத நாடுகளின் பட்டியலில் நியூசிலாந்து அடங்குகின்றது. அதாவது இங்கு சுனாமி அலைகள் சிறிய அளவில் காணப்படுவதாகவே எச்சரிக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் அறிவுறுத்தி இருந்தாலும் அந்த நாட்டின் வானிலை நிலைமையில் எந்த ஒரு அபாயமும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஜப்பான் நேரப்படி காலை 8:25 அளவில் தான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரஷ்யாவில் 1952ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கமாக பதிவாகி இருக்கின்றது. இது உலகின் 6வது மிக வலுவான நிலநடுக்கமாக கருதப்படுகின்றது. அந்த அடிப்படையில் ஆஸ்திரேலியாவின் ஹார்டின் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கிறிஸ் எல்டர்ஸ் இது பற்றி கூறுகின்ற போது, பசிபிக் வலயத்தின் கீழ் ஒரு பாகம் மற்றும் ஒரு பாகத்திற்கு கீழாக நகர்கின்றது. இந்த நிலநடுக்கம் கடலடியில் நிலப்பரப்பை தாக்குகின்றது. அதன் காரணமாகத்தான் கடல் நீர் திடீரென்று ஒரு பக்கமாக நகர்கிறது. இதுவே சுனாமி அலைகளை உருவாக்குகின்றது என்று கூறுகின்றார். நிலநடுக்கம் கடலடியில் ஏற்படுகின்ற போது கடலின் தரை தூக்கப்படலாம். அது கடல் நீரை தள்ளி அலைகளை உருவாக்குகின்றது. இந்த அலைகள் விமான வேகத்தில் பல நாடுகளுக்கு செல்லும். இந்த நிலநடுக்கம் மற்றும் சுனாமிக்கு காரணமானது பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படுகின்ற புவியியல் மண்டலமாகும். பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் என்பது பசிபிக் பெருங்கடலின் எல்லைகளை சுற்றியுள்ள ஒரு சிறப்பு புவியியல் மண்டலமாகும். இதில் பூமியின் பிளேட்டுகள் இடமாற்றம் அடைவதன் காரணமாக நிலநடுக்கங்கள் பதிவாகின்றன. அத்துடன் எரிமலை வெடிப்புகள், கடலடி புயல்கள், சுனாமிகள் போன்ற இயற்கை பேரழிவுகள் ஏற்படுகின்றன. முக்கியமாக 40,000 கிலோமீட்டர் நீளம் கொண்ட உலகெங்கிலும் உள்ள எரிமலைகளில் 75% சுமார் 90% இங்குதான் ஏற்படுகின்றது. Japan, Philippines, Indonesia, New Zealand, America, Mexico, Chile, Alaska உள்ளிட்டவையும் இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயருக்குள் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் கடலடியில் ஏற்பட்டிருக்கின்றது. பசிபிக் பிளேட் யுரேஷியன் பிளேட்டை கீழிருந்து தள்ளியதால் கடலடி பரப்பில் உயர்வு ஏற்பட்டது. இதனால் தண்ணீர் திடீரென்று மாற்றப்பட்டு சுனாமி அலைகளை உருவாக்கி இருக்கின்றன. பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் என்பது இயற்கையின் மிகவும் சுறுசுறுப்பான புவியியல் மண்டலங்கள் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த பகுதியில் நிகழ்கின்ற மிக சிறிய நிலநடுக்கங்களும் கடலடியில் ஏற்படும் போது பெரும் சுனாமி அலைகளை உருவாக்கும் ஆற்றல் கொண்டவையாகவே ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். நிலநடுக்கத்தின் மையப்புள்ளியில் அருகிலுள்ள கடலோர பகுதிகளே முதலில் பாதிக்கப்படுகின்றன. அலைகளின் பயண திசை மற்றும் சக்தி வெளியிடும் அலைகள் எங்கு முதலில் தாக்குவதை நிர்ணயிக்கும். ஜப்பான் போன்ற நாடுகள் பசிபிக் வளைகுடா என்ற இடத்தில் உள்ளதால் அதிகமான நிலநடுக்கங்கள் மற்றும் அதனுடன் ஏற்படுகின்ற சுனாமிகளால் பாதிக்கப்படுகின்றன. நிலநடுக்கம் நிகழ்ந்தவுடன் கடலோர மக்கள் உடனடியாக உயரமான இடங்களுக்கு விரைந்து வெளியேற வேண்டும். சுனாமி அலைகள் தொடர்ச்சியாக பல அலைகள் மூலம் தாக்கக்கூடும் என்பதால் வெளியிடப்படுகின்ற எச்சரிக்கைகளை அறிந்து பாதுகாப்பான இடங்கள் இருப்பது அவசியம் என்றே கூறப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் எதிரொலியாக அமெரிக்காவின் Hawaii யில் 4 முதல் 6 அடி உயரம் வரை அலைகள் பதிவாகியது. Hawaii யில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அலைகள் தற்போது வரையில் வரவில்லை என்றே Hawaii ஆளுநர் கூறுகின்றார். ஆனாலும் பல இடங்களில் கடல் உள்வாங்கியுள்ளதை கூறிய அவர் தற்போது நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக கூறுகின்றார். எதுவாக இருந்தாலும் அடுத்த சில மணி நேரங்கள் கழித்துத்தான் முடிவு செய்யப்படும் என்றும் கூறுகின்றார். Hawaii துறைமுகத்தில் உள்ள அனைத்து வணிக கப்பல்களையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்க கடலோர காவல்படை கூறியிருக்கின்றது. கடவுளுக்கு நன்றி, எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை. நாட்டின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு ரஷ்யாவின் அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் பின்வருமாறு கூறுகின்றார். அதாவது ரஷ்யாவில் அனைத்து எச்சரிக்கை அமைப்புகளும் சரியாக வேலை செய்ததாக கூறினார். குறிப்பாக கரையோரம் இருக்கின்ற கப்பல்கள் சுனாமி அலைகள் கடந்து செல்கின்ற வரை கடலுக்குள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Hawaii நோக்கி சென்ற அனைத்து விமானங்களும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. Hawaii யில் உள்ள மௌயத்தீவு குடியிருப்பு வாசிகள் கடல் அலைகள் உயர்ந்து வருவதால் பாதுகாப்பாக இருக்க மலைப்பகுதிகளுக்கு செல்வதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவின் சகின் மாகாணத்தில் உள்ள வட குரில்ஸ் தீவுகளில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தீவிலுள்ள ஒரு துறைமுகத்தில் சுனாமி அலைகள் புகுந்துள்ள காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. ரஷ்யாவின் சகாலின் தீவில் மின்மாற்றிகள் சேதமடைந்துள்ளதால் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக நிர்வாகம் கூறுகின்றது. ரஷ்ய நிலநடுக்கத்தை தொடர்ந்து சீனாவிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவில் நிலநடுக்கத்தால் சீனாவின் சில கடலோர பகுதிகள் பாதிக்கப்படலாம் என்றும் 30 சென்டிமீட்டர் முதல் 1 மீட்டர் வரை சுனாமி அலைகள் எழலாம் என்றும் அந்த நாட்டின் சுனாமி எச்சரிக்கை மையம் கூறுகின்றது. சீனாவைப் போல பிலிப்பைன்ஸ் மற்றும் இந்தோனேஷியாவிலும் சுனாமி அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பானில் முதல்கட்ட சுனாமி அலைகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் ஆபத்து இன்னும் முடியவில்லை என்று ஜப்பான் அதிகாரிகள் கூறுகின்றார்கள். பெரிய சுனாமி அலைகள் நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு நாள் கழித்து தாக்கக்கூடும் என்றும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கின்றது. சுனாமி அலைகள் திடீரென்று தாக்கக்கூடும், இதனால் பாதிப்புகள் ஏற்படுகின்ற ஆபத்துள்ளது. எச்சரிக்கை தளர்த்தப்படும் வரையில் பாதுகாப்பான இடங்களை விட்டு வெளியேற வேண்டாம் என்று ஜப்பான் வானிலை ஆய்வு மையமும் கூறுகின்றது. சுனாமி அலைகள் 3 மீட்டர் உயரம் வரை எழலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானில் சுமார் 19 லட்சம் பேர் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு செல்ல அந்த நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் கூறுகின்றன. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கையை தொடர்ந்து புகுஷிமா, டாய்சி மற்றும் புகுஷிமா அணுமின் நிலையங்களில் இருந்த ஊழியர்கள் பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. இவற்றில் புகுஷிமா டாய்சி என்பது 2011ஆம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய 9.0 அளவு நிலநடுக்கம் மற்றும் சுனாமியால் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட அணுமின் நிலையமாகும். ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ள இரு அணுமின் நிலையங்களிலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அங்கே எந்தவொரு அசாதாரண சூழலும் இல்லை என்றே கூறப்படுகின்றது. ஆனாலும் நிலைமையை தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக அந்த நிறுவனம் கூறுகின்றது. இந்த நிலநடுக்கத்தால் ஹம்ஷாட்கா பகுதிகளில் 3 முதல் 4 மீட்டர் வரை சுனாமி அலைகள் எழுந்ததாகவே அந்த பிராந்திய அமைச்சர் கூறுகின்றார். இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. குறிப்பாக ஜப்பானை பொறுத்தவரையில் ஜப்பானில் சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என்று கருதப்பட்ட பல நூறு கிலோமீட்டர் நீண்ட கடற்கரை பகுதிகளில் வசித்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஜப்பான் ஹாய்டோ முதல் கியூசி வரையிலான கடலோர பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஜப்பானின் பிற பகுதிகளில் குறைந்த அளவிலான எச்சரிக்கைகள் அமலில் உள்ளன. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை முழுவதும், அலாஸ்காவின் தொலைதூர அலுடியான் தீவுகள், ஹவாய், குவாம், ஈக்குவடோர் நாட்டையும் 10 அடி சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என்றும் அமெரிக்காவின் சுனாமி எச்சரிக்கை மையம் கூறுகின்றது. பசிபிக் பெருங்கடலின் கரையோர நாடுகள் பலவற்றிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமையால் பெரும் பரபரப்பான சூழலை ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை சற்றுமுன் கிடைத்த செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. இவை பற்றிய சிறப்பு செய்திகளை தொடர்ச்சியாக சமூக மீடியாவில் பார்க்கலாம். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.